ஓய்,
என்னமோ மதியம் கேள்விப்பட்டேன், உங்கள் ஊரில் மழை காலத்தில் என்னமோ பாம்பு பல்லிக வருதுன்னு சொன்னாங்க.
அதையாக்கா கேட்கிற கூத்தும் கொடுமையும்.
ம்.
பொழுதானைக்கு எங்க அம்மா வீட்டுல இருந்துப்புட்டு டிஃபன் பாக்ஸ் தாரம்டாக.
ம். ஆ.
சரி வாங்குவோம்னு சொல்லிட்டு இங்கனையே உக்காந்து கிடந்தேன்.
சரிக்கா.
உக்காந்து கிடந்துட்டு சரி வீட்டுக்கு போவோம், போயிட்டு புள்ள ஊட்டி மூணு மணின்றாங்க. சரி சத்தோட தூங்க வச்சுட்டு வருவோம் அப்படின்ட்டுட்டு நானும் தூங்க வைக்கலான்ட்டு போனா, சனிக்கிழமை சந்தையில மக்காச்சோளம் வித்தாங்கல்ல, அது மேல ஒரே ஆசை.
ம்.
அந்த மழைக்கும் குளிருக்கும் சூடா அவிச்சு சாப்பிட்டு அப்படி அருமையா இருக்கும்னுட்டு தோலை உரிச்சு நேத்துக்கு வச்ச உடம்புக்கு உப்பு இல்லை. பொம்பளை உப்பு இல்லாம இருப்பாளா எனக்கா? பொம்பளை உப்பு இல்லாம இருப்பாளான்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து தூர வச்சுட்டு, சரி இன்னைக்கு மதியம் இங்க இருந்து போகணும்ல, அவிச்சோம்னு சொன்னா டிஃபன் பாக்ஸ் வாங்க போற இடத்துல மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிட்டுக்கலாம்ட்டு அவிச்சிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு இருக்குது.
ம்.
நான் என்ன பக்கம் பேண்ட் இப்படி படுத்துக்கிட்டு இப்படி ஓட்டை பார்த்தா ஓட்டுல வாம்பு,
அம்மா.
ஓட்டுல வாம்புனாலும் வாம்பு, சரியான வாம்பு.
என்னக்கா செஞ்சீங்க அதை?
அப்புறம் என்ன பண்ண, போனை போட்டு இந்த பாம்பு பிடிக்கிறவங்க என்ன நூத்தி ஒண்ணுக்கு போட்டா வந்துடுறாங்கன்னுட்டு நூத்தி ஒண்ணுக்கு போட்டு அப்புறம் பாம்பு பிடிக்கிறவங்க வந்தா அவங்களையும் சும்மா சொல்லக்கூடாது.
ம்.
போன் பண்ண நிமிஷமே வந்துட்டாங்க.
சரிக்கா.
வாடிப்பட்டியில இருக்குதுண்டாங்க.
ம்.
போன் பண்ண நிமிஷமே வந்துட்டாங்க. ஆனா ஒரு மணி நேரமா நின்ற பாம்பு அவங்க வந்தப்ப காணோம்.
ஆ.
இவங்க கீழேயே ராவி ராவி பார்த்துட்டு இல்லைன்னுட்டோன்னே போட்டுல அந்த பாம்பு போயிடுச்சுன்னு போயிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு தூங்க போகணும், தூக்கமும் வராது. என்னாண்டு தூங்க போறேன்னு தெரியல. சிவராத்திரி தான் போலக்கா அன்னைக்கு.
சரிக்கா, பார்த்து தூங்குங்கக்கா. உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்கக்கா.
ஆமாக்கா, நானும் போறேன். தூரலா வருது, என்ன செய்ய? நீ அப்படியே வீட்டுக்கு போறேன், மழை பெருசாகி போயிரும்ல.
சரிங்கக்கா, போயிட்டு வாங்கக்கா.
சரிக்கா, போயிட்டு வரேன்.
ம், போயிட்டு வாங்க.